ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா, நேற்று அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று நடந்து முடிந்திருந்த அபூர்வமான சூரிய கிரகணத்தினுடைய தாக்கங்களானது எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் மீனராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, அதன் அடிப்படையில் என்னென்ன விஷயங்களை மீனராசினியர்கள் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த நாட்களில் சிறப்பாக கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இரண்டாவது சூரிய கிரகணம் அல்லது கடைசி சூரிய கிரகணம்னு சொல்லக்கூடிய இந்த கிரகணமானது நேற்று அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி இன்று காலை, அதாவது அக்டோபர் மூன்றாம் தேதி நள்ளிரவு மூன்று மணி பதினேழு நிமிடத்திற்கு தாங்க நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய உச்சநிலை பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி பதினேழு நிமிடத்திற்கு தான் வந்து இருந்திருக்கு. பெரும்பாலுமே இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு ஒரு சில விதிமுறைகளையும் வந்து வச்சுருக்காங்க. கிரகண காலங்களில் என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய விதிமுறைகளை எல்லாம் வகுத்திருந்தாங்க. அதுவுமே கூட காலங்காலமாக அவங்க பின்பற்றிட்டு வந்திருக்கக்கூடிய செயல்முறைகள் தான். இதை இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். ஸோ கிரகண காலங்களில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், செய்யக்கூடாது, கிரகணத்தை பற்றிய நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அமாவாசை வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அமாவாசை, ரொம்ப ரொம்ப அற்புதமான அமாவாசையும் கூட. அதாவது நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்காக நம்மளுடைய கடமைகளை செய்வதற்கு உரிய நாளாக தான் இந்த அமாவாசை நாள் வந்து பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமாவாசையாக தான் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இது அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து ஏற்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் மீனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத இனி தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நாள்னு சொல்லுவாங்க. அதிலும் நம்முடைய குல சாபங்கள் நீங்குவதற்கு நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யணுமோ அது எல்லாமே நமக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. இந்த அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகளை தவறாமல் வந்து செய்து முடிக்கணும். இது ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன்களுடைய தலையாத கடமையும் கூட. ஸோ தாய் தந்தையை இழந்தவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் அவங்களுடைய எதிர்காலத்திற்கு சிறப்பாக இருக்கும்.
கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பானதுங்க. மேலும் இந்த அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் வந்து செய்யலாம். இதுவுமே உங்களுடைய சாபங்களை எல்லாம் போக்கி கொடுக்கும். நம்மளுடைய வாழ்க்கையிலேயே இருக்கக்கூடியாத ஒரு சாபம்னா அது பித்ரு சாபம் தாங்க. இந்த பித்ரு தோஷத்தை நீக்கணும் அப்படின்னா அமாவாசை நாளில் வழிபாடு செய்கிறத தவிர வேறு எந்த வகையிலுமே வந்து நம்மளால் வந்து வழிபாடு செய்ய முடியாது. நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுடைய பசி தாகங்களை தீர்த்து அவங்கள மகிழ்விக்கும் பொழுது அவங்க நமக்கு ஆசைகள் கொடுப்பாங்க. இது ஒன்று மட்டும்தான் நம்மளை வந்து காப்பாற்றும். அதாவது இந்த பித்ரு தோஷம்ங்கிறது இருக்கும் பொழுது கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு அருள் கொடுக்குறாங்க, வரம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கூட தடுத்து நிறுத்திடும். அந்த அளவுக்கு வலிமை பெற்றது இந்த பித்ரு சாபம். ஸோ இந்த பித்ரு சாபம் நீங்குவதற்காக யாரெல்லாம் உங்களுடைய முன்னோர்களுக்காக வழிபாடு செய்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது வரக்கூடிய நாட்கள், அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீனம் ராசி அன்பர்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியில ராகுவும் தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவானும், சுகஸ்தானத்துல செவ்வாயும், ரண ருணு ரோகஸ்தானத்துல புதன், கலஸ்திரஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், கேது மற்றும் அயன சயன யோகத்துல வந்து சந்திரன், சனி பகவானும் வக்ர நிலையில வந்து காணப்படுறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது நடந்துட்டு இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டங்களை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். அந்த வகையில் கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் ரண ருணு ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாரு. இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாரு. இதுதான் இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களாகவும் இருக்கு. ஸோ இது அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனம் ராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கடைசியாக பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் மீனம் ராசி. இந்த மீனம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் எப்போது பார்த்தீங்கன்னாவே மற்றவர்களுடைய மனமறிந்து செயல்பட்டீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி வழி முடிவடையும். அதாவது இது வரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நடக்கும். சொல்லப்போனால் பணம் உங்கள் கைக்கு இப்போ வந்து சேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதாவது வாகனமோ அது சொத்தோ ஏதோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த பொருட்களை எல்லாம் இப்போ உங்களுடைய வீட்டிற்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதிலும் நீங்கள் அதிக அளவு ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. நிறைய பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தாங்க பெற்றுக் கொடுக்குற வகையில் இருக்குது. மேலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கூட ஏற்படலாம்.
உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தெய்வ பக்தி அப்படிங்கிறது இப்போதான் உங்களுக்கு இன்னுமே வந்து அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் போன்றவைகள் கூட சிறப்பாக நடைபெற ஆரம்பிக்கும். பழைய பாக்கிகள் கூட வசூலாயிடுங்க. மேலும் நீங்க எதிர்பார்த்த கடன் உதவிகளானது உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரத்தை நீங்க விரிவுபடுத்தணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை எல்லாம் இப்போ வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா எல்லாம் நல்ல வெற்றியில போய் முடிவடையும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வேலை பளுவெல்லாம் குறைஞ்சி மன மகிழ்ச்சியோடு வந்து நீங்க காணப்படுவீங்க. மேலதிகாரிகளுடைய உதவியும் ஆலோசனையும் உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. இதெல்லாம் இல்லாமல் புதிய வேலைக்கான முயற்சிகளில் இருக்கீங்களா? கண்டிப்பாக உங்களுடைய வேலைக்கான முயற்சிகள் எல்லாமே சாதகமான போக்கில் போய் முடிவடையும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இதமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே வந்து நிலவ ஆரம்பிக்கும். உறவினர்களுடைய வருகையும் அதனால் மிகப்பெரிய நன்மைகளும் உங்களுக்கு ஏற்பட இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே நெருக்கம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில தான் வந்து அமைஞ்சிருக்கு. அதே நேரம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பணவரவானது இருக்கும். ஸோ இந்த பணவரவு உங்களுக்கு மிகப்பெரிய திருப்தியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களே, புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கஷ்டமாக தோன்றிய விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு எளிதாக தெரியும். ஸோ இந்த பாடங்களை படித்தா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களா? அது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா படிப்பீங்க. நல்ல ஒரு காலகட்டமும் கூட. மொத்தமாக மீனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு நிலைகளை தான் வந்து பார்க்க இருக்கீங்க. அதே போல் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா? எவ்வளவு திறமையாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாலுமே கூட கொஞ்சம் மெத்தமான போக்கு தாங்க இருக்கும். ஆனால் அதெல்லாம் கண்டு பயப்படாதீங்க. எப்போதும் போல் உங்களுடைய வேலைகளை செய்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்களை நீங்கள் திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாத ஒரு நிலை கூட ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உடைய மீனம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அலுவலக வேலைகளால் ஒரு சில டென்ஷனானது ஏற்படும். மேலும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பெருசாக எந்த பாதிப்பும் இருக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களால் ஒரு சில அன்பர்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் மனம் விட்டு பேசுவதால் மட்டும்தான் பெரிய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படும். ஸோ முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருமே மனம் விட்டு வந்து பேசுங்க. ரேவதி நட்சத்திரத்தை உடைய மீனம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மாதத்தில் வாக்குவாதங்கள், அடுத்தவரை பற்றி விமர்சனங்கள் இவை எல்லாமே தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளுடைய நலனுக்காக அதிக அளவு பாடுபட வேண்டியிருக்கும். மேலும் மாணவர்களுக்கெல்லாம் கல்வி பற்றிய கவலை இப்போதான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நல்லா படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி இருக்குது. இதனால் இந்த காலகட்டங்களில் மாணவர்களாகிய நீங்கள் தைரியத்தை மட்டும் கைவிடக்கூடாதுங்க. இந்த நாட்கள் இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் இந்த நாளில் எளிமையாக ஒரு வழிபாடும் செய்துக்கணும். அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் சிறப்பாக இருப்பதற்கு முருகனை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. எல்லா நன்மைகளுமே கிடைக்கும். தேவையான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகளும் வந்து நிச்சயமாக கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நாட்களாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்கள் வந்து இருக்குது. மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய மூன்று நாட்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பானது. இந்த பதிவில் நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. அதை நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.